கௌசி, ஆனா உங்க அம்மா பண்ணது ரொம்ப ரொம்ப தப்புமா. என்னதான் இருந்தாலும் சாப்பாடை அப்படியெல்லாம் டேபிளோட தள்ளி விட கூடவே கூடாது. சாப்பாடுமா, யார் வீட்டு சாப்பாடா இருந்தா என்ன, கொஞ்சமாவது யோசிக்கிறது இல்ல. தப்புன்னு புரியுதா இல்லையா இன்னும் அவளுக்கு?
ரொம்ப தப்புப்பா, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாவம் அந்த அத்தையை பார்க்கும்போது அம்மா ஏன் இப்படி நடந்துக்குதே தெரியலப்பா. இங்கே பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியும். நல்லா வாங்க இருந்துச்சு சாப்பாடு. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உண்மையாகவே அந்த சாப்பாடு நல்லாவா இருந்துச்சு? உண்மையை மட்டும் சொல்லணும், ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக பொய் சொல்லக்கூடாது. உண்மையை மட்டும் சொல்லுங்க.
இங்க பாரு முல்ல, உனக்கு வேணா நல்லா இல்லாம இருக்கலாம், எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. நீ வேணும்னே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நீ சொல்லிட்டு இருக்க. நம்ம வீட்டில் யாராவது வந்து சாப்பிட்றாங்க, சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் நானே நீ சமைக்கிற சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னா உனக்கு கோவம் எங்க இருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வருது இல்ல, வருதா வரலையா? அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க இதுக்குன்னு கோவப்படவே இல்லை, இதுக்குன்னு நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. பாவம் அந்த முத்தழகு காலையில எத்தனை மணிக்கு எழுந்ததோ தெரில. அது அவங்க அம்மாவை வச்சுட்டு அவ்வளோ வேலையை பார்த்துருக்குது. சரோஜா மட்டும் கொஞ்சம் கூட மாட பார்த்துருக்கு. இவ்வளோதான், அவ்வளோ இது பண்ணி வச்சிருக்கு. ஈஸியாக நீ நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? ஈஸியாக அசால்ட்டாக நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போற. ஆ,
இங்கே பாருங்க, அந்த தேங்காய் சட்னி வந்து சரி வடையை விடுங்க, வடை கூட ஏதோ ஓரளவு நல்லா இருந்துச்சுன்னு வைங்க. தேங்காய் சட்னி ஊசி போய் நல்லாவே இல்லைங்க. அப்புறம் அந்த இட்லி உண்மையாகவே ஆறி போய் ஜில்லுன்னு இருக்குது.
இங்கே பாருமுல்ல, ஆறி போய் ஜில்லுன்னு தான் இருந்துச்சு, ஆனால் காஞ்சு போய் கிடையாது. இல்லை இல்லை, காஞ்சு போயா இருந்துச்சு? உண்மையை சொல்லு. லேசாக ஆறி தான் இருந்துச்சு. காலையில் வெள்ளன்னு சுட்டிருப்பாங்க எல்லாரும். அப்புறம் நீ லாஸ்ட்டாக சாப்பிட்ட, எல்லாருக்கும் மேலே உள்ளதை எடுத்து வச்சுருப்பாங்க. உன்னை கூப்பிட்டாங்களா இல்லையா? வா சாப்பிடு வா சாப்பிடுன்னு எத்தனை டைம் உன்னை கூப்பிட்டாங்க? எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டுருப்பாங்க? நீ வந்தியா சொல்லு, வந்தியா? வரலல்ல. பேச்சு மட்டும் இவ்வளோ தூரம் பேசுகிற.
வரலதான் வரல ஏன்னு தெரியாது, நான் ஏன் வரலன்னு தெரியாதா? என்னோட அப்பா பேரை வைக்கிறேன்னு நீங்களும் சரி, இந்த கௌதம் பையனும் சரி, எல்லாம் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. லாஸ்ட்டு வருஷம் லாஸ்ட்டு டைம் வரைக்கும் கேட்குறேன், கௌதம் என்னடா தாத்தா பேர் தானே, தாத்தா பேர் தானடா இப்போ தம்பிக்கு வைக்கிறதுன்னு. அவன் சொல்கிறான், ஆமாம்மா தாத்தா பேர் தான் வைக்கிறோம், தெரியாதா உங்களுக்கு? இதான் சொல்லிட்டேன்ல, அன்னைக்கே சொல்லியாச்சுல்ல, அப்பாவும் சொல்லிட்டாருல்ல, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவன் அங்கே போய் அவன் பொண்டாட்டிட்ட என்ன பேசினான்னு தெரில. பார்த்தா வேற பேர் வச்சா எப்படி இருக்கும் எனக்கு கோவம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே என் கூட சண்டை போட்டிருக்கணும், நீ சொல்கிற பேர்லாம் வைக்க முடியாது, உங்கள் அப்பா பேர்லாம் வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல. எதுவுமே சொல்லலை. எதுவுமே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு போவீங்க. சரி நம்ம அப்பா பேரை தான் பேரனுக்கு வைக்க போகிறாங்க அப்படி நான் ஒரு சந்தோஷத்தில் வந்தால் கடைசியில் நான் சொன்னதே வைக்கலல்ல, அங்கே ஒரு பேரை வச்சிட்ருக்கீங்க. அப்போ என்னை ஏமாத்துறீங்க தானே எல்லாரும்.
அப்படி இருக்க பட்சத்தில் உடனே நீங்கள் சாப்பிட கூப்பிட்டா நான் வந்துடுவேன்னா என்ன? எப்படி வருவேன்? அதனால தான் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இங்க பாரு, பேர் வைக்கிறதுக்கும் சாப்பாடு போடுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா நீ சாப்பாடை தள்ளி விட்டது பெரிய பெரிய இது புரி அது புரியுதா உனக்கு?
புரியுது தான், யார் இல்லைன்னு சொன்னா தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. கோவம் வந்துச்சு தள்ளி விட்டேன், அவ்வளோதான்.
கௌசி பத்தியாம்மா எவ்வளோ ஒரு அசால்ட்டுன்னு பத்தியாம்மா கௌசி. திமிரு திமிரு பிடிச்சி ஆடுது, அதனால எதுவும் தெரியல.
பா விடுங்கப்பா, அம்மாவோட புத்தியே இப்படி தான், மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை போல். ஆனால் அன்பு வீட்டுக்கு போனால் மட்டும் ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. பாவமாக தான் இருக்குது அவங்களும். பா பாவம் தானப்பா, அவங்களே எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுக்கு என்ன பையனாக இருக்கான் சம்பாரித்து கொடுக்கறதுக்கு? ஒரே ஒரு பொண்ணு. அவங்க அப்பாவும் இந்த வயசில் ஓடி ஆடி அவங்க அந்த அப்பத்தாவும் சரி எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அம்மா அசால்ட்டாக தூக்கி போட்டு வருது.
அதாம்மா எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏதோ கொஞ்சம் இதாக உள்ளவங்கன்னா கூட பரவாயில்ல, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சு நீ அசால்ட்டாக அப்படி தூக்கி போட்டு வர. இதில் வேற மட்டன் குழம்பு வேணுமா, சிக்கன் க க கிரேவி வேணுமா, சிக்கன் வறுவல் வேணுமா, உங்கள் அம்மா ஆர்டர் போட்டது. நான் தான் சொன்னேன் சாம்பார் ரசத்தை வைமா முத்தழகு, இவ சொல்கிறா நீலாம் செஞ்சுட்டு இருக்காது, அதெல்லாம் காசு கூட வரும்னு. ஆனாலும் முத்தழகு காலை நேரத்தில் ஏன் சாம்பார் ரசம், இட்லி வடை பொங்கல் கேசரி வச்சுட்டா சரியா போச்சுன்னு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் இந்த முல்லை ஈஸியாக கீழே கொட்டி விட்டு வர்றா. அப்போ எனக்கு அந்த இடத்துல அவ்வளோ கோவம் வந்துச்சு கௌசி. சரி ஓகே, பொ பொது இடம் அடிச்சா அவ ரொம்ப சீன் போடுவா, கத்திட்டு அடப்பான்னு தான் நான் வந்தேனே.
நீங்கள் வந்ததும் கரெக்டு தான்ப்பா. ஆமாம் உண்மைதான். அந்த இடத்துல நீங்கள் பேசினாலும் அம்மா காட்டு கத்தா கத்திட்டு கிடக்கும். வந்ததே கரெக்டு தான்.
அதுக்கு தாம்மா பேசாமல் நான் அமைதியாக வந்தேன்.
என்னடி சாப்பிட்றியா? மா ஏதாவது முட்டை இருக்கு? ம் நாட்டுக்கோழி முட்டை இருக்கு, கொஞ்சம் அதை ஆம்லேட் பண்ணி போட்டு தாயேன். சரி சரி அங்கே இருக்கு, போய் எடுத்துகிட்டு வந்து கூட போட்டு தரேன். ஆ சரிம்மா. அப்பா நீங்கள் சாப்பிடல?
இல்லைம்மா, நான் வெளில கிளம்புறேன். வர டைம் இருந்தால் வந்து வீட்டில் சாப்பிட்றேன், இல்லைன்னா வெளியில் சாப்பிட்டுக்கிருவேன். ஃபோன் பண்ணுறேம்மா.
ஆ ஓகேப்பா. மா அப்பா சொல்லிட்டாங்க, டைம் இருந்தால் வந்து சாப்பிடுவாங்களா இல்லை வெளியில் சாப்பிட்டுக்குவாங்களா? ஆ சரி சரி. ஏம்மா இன்னுமே நீ செஞ்ச தப்புன்னு உனக்கு தெரியலையா? நான் செஞ்சதா? ஏண்டி நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னுலாம் எனக்கு தெரியும். அதேம்மா நீ எது பண்ணாலும் உனக்கு மட்டும் கரெக்டுன்னே நினச்சிக்கிற, மற்றவங்களுக்குலாம் அது தப்பாக தெரியுது, உனக்கு மட்டும் கரெக்டாகவே தெரியுமா? இங்கே பாரு கௌசி, என் கிட்டலாம் நீ எதுவும் பேசாத, உன் வேலை என்னமோ அதை பாரு. உனக்கு என்ன முட்டை ஆம்லேட் வேணும் தானே, போயிட்டு முட்டை எடுத்துகிட்டு வா, நான் பொரிச்சு தரேன். இரு இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நானே எடுத்து தரேன், அதுக்கப்புறம் பொரிச்சு கொடு. கோவம் மட்டும் எப்படி வருது பாரு, ஒன்றும் சொல்ல முடியல உன்கிட்டலாம். ம்.
முத்தழகு. ஆ சொல்லுமா. என்னடி இன்னும் அதே நினச்சிட்டு இருக்கியா? அவள் ஒரு ஆளுன்ட்டு நீ அவளை பற்றி தான் உனக்கு தெரியுமேடி. அவள் நம்ம வீட்டுக்கு வந்து என்னைக்குடி நிம்மதியாக போவா? நம்மளே நிம்மதியாக இருக்க விட மாட்டா. அவளும் அப்படி தான் பிரச்சனை பண்ணிட்டு போவா. இன்னைக்கு என்ன கூடவே பிரச்சனை வந்துருச்சு. சரி விடு, இங்கே உள்ள கடுப்பில் அங்கே சாப்பாடெல்லாம் தூக்கி போட்டு நொறுக்கிட்டா அவங்க அப்பா பேரை வைக்கலன்னு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அவளாம் இது பண்ணிட்டு இருக்கதை நீ போய் பெருசாக எடுத்துக்கிட்டு விர்ரி அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்க. இல்லைம்மா, எனக்கு என்னை திட்டினது பேசுகிறதுக்கு கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அது வந்து என்னை எப்படி தெரியுமா சாப்பாடை தூக்கி போட்டு வீசுச்சு. நம்ம அது எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை மணிலேருந்து சமைச்சிட்டு இருக்கோம். அந்த ஒவ்வொரு பொருளும் எவ்வளோ காசு, அந்த காசை சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அதுக்கு அது தெரியவே மாட்டேங்குதுமா. அசால்ட்டாக தூக்கி போட்டுட்டு எனக்கு என் அண்ணன் இருக்குது, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. வெறி முத்தழகு, அவளை பற்றி தான் நமக்கு தெரியாதா? அதே நினச்சிட்டு இருக்காத வீடு. அப்படி இல்லைம்மா, நாமளும் கஷ்டப்பட்டு உழைச்சி தானே சம்பாரித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இல்லை நாலு பேர்கிட்ட போய் பிச்சை எடுத்தால் சாப்பிட்றோம் சொல்லு? நாமளும் நல்லா தானம்மா இருக்கோம். ஏன் அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நம்ம எங்கே பார்த்தாலும் கேவலப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதுமே வேலையாக வச்சுருக்காங்க. அதனால தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த அண்ணா கூட பரவாயில்ல, இந்த முல்லை தான் அவ்வளோதும் பண்ணிகிட்டு இருக்குமா. எல்லாத்துக்கும் காரணம் வேற யாரும் இல்லை, உன் மக தான். ஆனால் அவளுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா என் மேலே கோவப்படுவா, சண்டை போடுவா, பிள்ளைய தூக்கிட்டு கூட வீட்டை விட்டு போவா. உனக்கும் கோவம் வரதான் செய்யும், என்னடா நம்ம பொண்ணை சொல்லுதே அப்படின்னு. ஆனால் அவ மேலே தானடி தப்பு, அவளால் தானே அவள் கஷ்டப்படுறதும் இல்லாமல் நாமளும் இவகிட்டெல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாமே இவள்கிட்ட பேச்சு வாங்கணும்னு அவசியமா என்ன சொல்லு? அவள் தேடிக்கிட்ட வாழ்க்கை போச்சு, வீணாக போச்சு. இதுவே நம்ம சொந்த பந்தத்தில் பார்த்து பண்ணியிருந்தா நாம் எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்க முடியுதா சொல்லு? அவளுக்கும் சந்தோஷம் இல்லை, நாமளும் சொந்த பந்தம் நம்ம சொந்தக்காரங்க சம்மந்திக்காரங்கன்னு நாமளும் ஒற்றுமையாக இருக்க முடியலை. எல்லாம் யாரால? உன் மகளால் தானே. வீடு கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. உன் மகளாக தேடிக்கிட்டா இப்போ எல்லாரும் பட்ட அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். மா நீ வேறம்மா, சத்தம் போட்டு சொல்லிடாத. அவள் காதில் விழுந்துச்சு அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. அது ஒரு பிரச்சனையாக உருவாக்கி விட்ருவா. பேசாமல் இருமா, அவளை பற்றி எதுவும் பேசாம. அதனால தான் நானும் அமைதியாக இருக்கேன். என்னத்துக்கு வம்பு, அவ அப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பா, தேவையா நமக்கு? அதான் அதான் நீ எதுவுமே சொல்லாத. ஆமாப்பா, புள்ள வேற இருக்கு, டபக்குன்னு தூக்கிக்கிட்டு ஓடினாலும் ஓடிடுவா. இப்போ தான் சந்தோஷமாக அந்த புள்ள மூஞ்சியை பார்த்துட்டு உன் மூஞ்சி சிரிச்ச மூஞ்சியாக இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பி உன் பிள்ளைய திட்டு போனால் அவ்வளோதான், உனக்கு எனக்கு சண்டை வந்து பெரிய பிரச்சனை. எப்போ அவள் காதில் விழுந்தாலும் போச்சு தாண்டி. அதனால தான் சொல்கிறேன், பேசாமல் விட்டுரு தோட. சரி, ஏதோ முல்லை எப்பவும் இப்படி தான் நமக்கு தெரியும், அதே மாதிரியே இருந்துட்டு போகலாம். ம் அதான் அதான். எங்கே உன் பேரனும் மகளும் அந்த வீட்டு வாசப்படி பக்கம் உட்கார வச்சு க வேடிக்கை பார்க்க வச்சிட்டு இருக்கான். அவன் எங்கே வேடிக்கை பார்க்குறேன், வாழ் வாழ்னு கத்திட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் அங்கிட்டு தூக்கி வச்சிருக்கவும் அமைதியாக இருப்பேன் போல. இன்னும் கூப்பிட காணே என்னை, அமைதியாக இருக்கும். சத்தம் போட்டால் தான் நொம்மா நொம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாளே. அதான் அதான். சரி எந்திரடி, பொழப்ப பாருடி. அதை விட்டுப்புட்டு அவள் அதை பண்ணா இவ இதை பண்ணான்ட்டு.
ஆ சாப்பாடு மீதம் ஆகி கெட்டு போச்சுன்னா என்ன செய்வ? கீழே தானே கொட்டுவோம் அப்படின்னு நினச்சிட்டு போ. நம்ம என்னைக்குமா எந்த சாப்பாடமா கீழே கொட்டி வேஸ்ட் பண்ணியிருக்கோம்? நீயே சொல்லு. வேஸ்டெல்லாம் பண்ணுவோமா என்ன? பண்ண மாட்டோம்ல. அதை எப்படியாவது நாம் யாருக்காவது கொடுத்துருவோம், இல்லைன்னு நாமளே மிச்சம் வச்சு மறுநாள் சாப்பிட்ருவோம். அப்படி இருக்க நாம் இவ்வளோ சாப்பாடு கீழே போச்சேன்னு தான் சங்கடம். என்னடி பண்ணுறது? நமக்கு தெரியுது சாப்பாட்டோட அருமை என்னன்னு, ஆனால் அவளுக்கு தெரியலையே. சரி சரி எழுந்துரு. நொய் நொயின்னு ஏண்டி சொன்னதே சொல்லிட்டு இருக்க? சரி போயிட்டு முட்டையை எடுத்துட்டு வரியா? ஆ சரிம்மா. ஒன்று போதுமா? ஒன்று எப்படி பத்தும்? அப்புறம் அம்மா சாப்பிடும்ல. என்னடி உனக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்க, அப்போ நான் சாப்பிட மாட்டேனா, எனக்கு எடுத்துகிட்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லும். வேணா இன்னொன்று போய் எடுப்போமா? ம் ஓகே, அப்போ இன்னொன்று எடுத்துகிட்டு வருவோம். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வருவோம். ஐயோ முட்டை, ஐயோ டபக்குன்னு கீழே போட்டோமே. இன்னொன்று போய் எடுத்துகிட்டு வரலான்னு பார்க்க போகையில் கீழே விழுந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறது? சரி ஓகே, இன்னொன்று போய் எடுத்துகிட்டு வருவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? கீழே விழுந்ததை திருப்பி அள்ளிட்டா போக முடியும்? என்ன நாரை தான் போகுது. ச்சே, அம்மா பார்த்துச்சுன்னா செம்மையாக திட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். சரி கிடக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். போயிட்டு இன்னொரு முட்டை எடுத்துக்கொண்டே அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம். கொஞ்சம் பார்த்து போயிருக்கலாம், இப்போ போச்சு. எடே கௌசி, என்ன தாண்டி பண்ணுற? ஆ தோசைக்கல்லே காஞ்சி கறி பிடிக்க போகுது. சிம்ல வச்சிருக்கேன், சீக்கிரம் வா. ஆ வந்துட்டம்மா. என்னடி பண்ற? வந்தாதான் என்னவா? ஷோ நானே வரேன் இரு. ஆ கௌசி கௌசி உடியடி உடியடி. மா என்னாச்சு? யார் இப்படி விழுந்த? ஏ ஏ புர்ரி புர்ரி புர்ரி, சேரை பிடிச்சிட்டு தொங்கிட்டு கிடக்கண்டி புர்ரி. யாம தொங்கிட்டு கிடக்க? அப்படியே தொப்புனு கீழே விழுந்து கையெடு. அடி பாவி, புடிச்சு தூக்கி விடுவேன்னு பார்த்தா தொப்புன்னு கீழே தள்ளி விடுற. மா என்ன என்ன ரொன்னா? அங்க என்ன தண்ணி ஊத்தி வச்சிருந்த? தண்ணி எதுவும் ஊத்தி வச்சிருந்தியா? நான் வந்த வேகத்துக்கு காலை வச்சு சல்லுன்னு வலிக்கிட்டு பின்னாடி தொப்புன்னு விழுந்துட்டேன். போச்சுடி என் காலு. ஐயோ அதுல காலை வச்சியா? அதுலனா எதுல? அம்மா வேற ஒன்றும் இல்லை, முட்டை உடஞ்சி போயிருச்சுமா. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது அது அப்புறம் அள்ளிக்கலான்ட்டு இன்னொரு முட்டையை எடுத்துகிட்டு வந்து உன்கிட்ட கொடுக்கலான்னு போனேன். நீ அதுக்குள்ளே ஏம்மா வந்து அதில் காலை வச்ச? அடி பாவி, சொல்லக்கூடாதா முட்டை உடஞ்சி கிடக்குமான்னு? நான் தெரியாமல் காலை வச்சு தொலைச்சிட்டேன். இப்போ பாரு என் காலை என்ன ஆச்சுன்னு தெரியல. அம்மா வலியா வலிக்குது. கௌசி தூக்கி உக்கார வைடி. அம்மா இரு, தோசைகள் வேற காஞ்சிருச்சுன்னு சொன்னேன். நான் போயிட்டு டபக்குன்னு இதை ஆம்லெட் போட்டு வந்துடுறேன், அப்புறம் ஒன்று தூக்குறேன். என்னது ஆம்லெட் போட்டு வந்து தூக்குறியா? அடி பாவி, இங்கே உசுருக்கு போராடிட்டு நான் கிடக்குறேன், நீ என்ன ஆம்லெட் போட்டு வந்து தூக்குறேங்கிற? உர்றி பிடிச்சி தூக்குடினா. சரி சரி இரு, ம் ஆம்லெட் போட்டு சரி வா தூக்குறேன். இதையும் போட்டு உடச்சிடாம இப்படி டேபிளில் வச்சிருவோம். வச்சுட்டு அம்மா தூக்கலாம். இந்தா அங்கனே இரு. அப்போவே அள்ளியிருந்தா பிரச்சனை இல்லை, அப்புறம் அள்ளிக்கலாம்னு நினச்சேன். கிளாஸில் அம்மா அப்படி ரொம்பனு வலிக்கு விழுந்து கீழே கிடக்கு. சரி கௌசி தூக்கி விட்டுட்டு அப்பாவுக்கு சீக்கிரம் ஃபோனறி, கால் ஏதோ ஆயிடுச்சு போல, நீட்டவும் முடியல முடக்கவும் முடியல. அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, பயப்படாத. வாமா என் கைப்பொடி.